ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க, ஒரு பட்டு சாரிக்கு ஒரு ஸ்லீவ் டிசைன் தான் நம்ம தைக்க போகிறோம். ச சாரீ கலர் வந்து ஸ்கை ப்ளூ கலரு, முந்தியும் ப்ளவுஸும் வந்து பிஸ்கட் கலரு. இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் டிசைன் மட்டும் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சாரீ எல்போ ஸ்லீவ் தான். எல்போ ஸ்லீவில் நம்ம வந்து கீழேருந்து லென்த் வந்து ஒரு மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. அகலம் ஒரு ரெண்டரை இன்ச்சு வச்சு இதுமாரி ரவுண்டாக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணி நம்ம டிச்சிங் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் கட்டிங் பண்ணலை. இப்படி பண்ணும் போது ஈஸியாக இருக்கும், விலகாமையும் இருக்கும். அதனால் நீங்கள் மார்க் மட்டும் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு நம்ம இப்போ வந்து அடித்து திருப்பிக்கலாம். நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே நீங்கள் ஜாயின் பண்ணுங்கள். கரெக்டாக அந்த வளைவு மேலேயே தையல் போட்டு வந்துடுங்க. இந்த டிசைன் சூப்பராக இருக்கும். கஸ்டமருக்கும் இந்த டிசைன் பிடிச்சிருந்தது. வீடியோலாம் டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் போட்டிருக்கிறேன், நீங்கள் அதையும் போய் பாருங்கள். லாங் வீடியோலாம் கொடுத்துருக்குறேன். இப்போ வந்து நம்ம கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கலாம். கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிவிட்டு அந்த கார்னரை கட் பண்ணி விட்டுக்குங்க. அப்புறம் அந்த வளைவில் வந்து லைட்டாக கிராஸாக தையலில் படாமல் கத்திரிக்கோல் படாமல் கட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வளைஞ்சு கொடுக்கும் நமக்கு திருப்பி அடிக்கும் போது. இப்போ திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு கார்னர்லாம் கரெக்டாக வர்ற மாதிரி பண்ணிக்கிங்க. சிம்பிளாகவும் நீட்டாகவும் இருக்கும் இந்த டிசைனு. எல்லாருமே தைச்சி பழகலாம். நீங்கள் வீடியோ நல்லா பார்த்து பொறுமையாக பார்த்து செஞ்சிங்கன்னா உங்களாலேயும் செய்ய முடியும். இப்போ வந்து நம்ம ஓரத்தையல் போட்டுக்கலாம். நல்லா சன்னமாக போட்டுக்குங்க. கார்னர்லாம் நல்லா எடுத்து விட்டுருக்குங்க. அப்போ தான் நல்லா ஷார்ப்பாக இருக்கும் அந்த இடம். இல்லைன்னா த்ரெட் கொடுத்து கூட நம்ம அடித்து திருப்பிக்கலாம் ஷார்ப்பாக வர்றதுக்கு. இப்போ வந்து சுற்றி நம்ம தையல் போட்டு பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுறலாம். நான் வந்து சிம்பிள் டிசைனாக ஒரு சின்ன சின்ன ஒரு ரெகுலராக தைக்கிறவங்க, டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் தைக்கிறது தெரியாதவங்க இந்த வீடியோலாம் இப்படி பார்க்கும்போது அவங்களாலேயே தைக்க முடியும். அதனால் சின்ன ஒரு ஈஸியாக உள்ள டிசைன் ப்ளவுஸ் தான் நான் போடுறேன் நான். நீங்கள் அதையும் பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து எங்கெங்கே அர்க்காத் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் அர்க்காத் பண்ணி வச்சுக்கோங்க. மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நம்ம இந்தமாரி முக்கோணம் ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு சாரீ கலரில் நம்ம சாரி ப்ளவுஸ் கலரில் வந்து நம்ம இதுமாரி முக்கோணம் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு இன்ச்சு பாக்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கிங்க. கட் பண்ணிவிட்டு அதை முக்கோணம் ஷேப் மாதிரி மடிச்சுட்டு அதையும் இன்னொரு தடவை மடிச்சுக்கிங்க. அப்போ வந்து ஒரு சின்னதாக ஒரு முக்கோண சைஸ் கிடைக்கும்.
இந்தமாரி ஒரு நாலஞ்சு கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கரெக்டாக ஈவனாக வச்சு பிசுரெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம சாரீ கலரு எடுத்துருக்குறோம், நம்ம சாரீலேருந்து தான் எடுத்துருக்குறோம். இப்போ அதை வந்து ரெண்டாக மடித்து சென்ட்ரு மார்க் பண்ணிக்கிங்க. சென்டராக மார்க் பண்ணிவிட்டு அதில் வந்து இந்த முக்கோண ஷேப்பை வந்து கரெக்டாக அந்த சென்டரில் ஜாயின் பண்ணணும். ஒரு தையல் ஒன்று போட்டுக்குங்க. அப்படியே நீட்டாக அப்படியே ஒரு மூணு பீஸ் வருதா நாலு பீஸ் வருதா அந்த நம்ம ரவுண்டு வரைஞ்சிருக்கோம் இல்லைங்களா, ஸ்லீவோட லென்த்துக்கு தகுந்த மாதிரி இந்த லீஃப் வரணும். அதனால் எத்தனை வருதுன்னு பார்த்துட்டு அதையே ரெடி பண்ணிக்கிங்க. நான் ஒரு மூணு வச்சு அட்டாச் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு நீங்கள் லென்த்து வந்து நல்லா பெருசாக வச்சுருந்தீங்கன்னா நாலு அஞ்சுன்னு கூட வரும். அது உங்களோட விருப்பம் தான். நீங்கள் எத்தனை அந்த லீஃப் வரணுங்கிறத நீங்கள் அதை முடிவு பண்ணிக்கணும். எனக்கு இது மூணு போதும்னு தோணுச்சு, நான் மூணு தான் வச்சுருக்கிறேன். நீங்கள் நாலு அஞ்சு கூட வச்சுக்கலாம். இல்லை ஸ்லீவ் ஃபுல்லுமே நீட்டாக கூட வச்சுக்கலாம், அழகாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஒரு துணி வச்சு நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லென்த்து எவ்வளோன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்தமாரி ஸ்லீவோட சென்டரில் இது வச்சு எவ்வளோ கீழே வந்து நமக்கு எவ்வளோ மடித்து அடிக்கணுங்கிறத நீங்கள் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அடிச்சுக்குங்க. அடித்து திருப்பிக்கலாம். ஒரு துணி கொடுத்து அடிப்பு மேலே ஒரு தையல் ஒன்று போட்டுக்குங்க. தையல் போட்டு சுற்றி ஒரு லைன் போட்டு இந்தமாரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வச்சுக்குங்க. ஒரே அளவில் வைக்காமல் இந்தமாரி சதுரமாக ஒரு அளவுக்கு நீங்கள் துணி விட்டு எக்ஸ்ட்ராவே வச்சுக்கிட்டுங்க. அப்போ தான் வந்து இப்போ நம்ம அட்டாச் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டே நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப்புக்கே கட் பண்ணி துணியை எடுத்துட்டோம்னா பத்தலைன்னா ஜாயின் பண்ண முடியாது, அசிங்கமாகிடும். அதனால் அகலமாக கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா இருந்ததுனாலும் பரவாயில்ல, நம்ம ஜாயின் பண்ணிவிட்டு பிசுரெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்தமாரி சென்டரில் ஃபஸ்ட்டு ஸ்லீவ் வந்து சென்டர் மார்க் பண்ணிக்கிங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம்ல அந்த லீவ் லீப் வந்து அந்த கரெக்டாக அந்த ஜா சென்டரில் வச்சுக்கணும். வச்சுட்டு நீங்கள் பின் போட்டுக்குங்க. கீழேயும் படிமானமாக இருக்கணும். அந்த ஸ்லீவோட சுற்றளவோட கரெக்டாக ஈவனாக இருக்கணும். அதையும் பார்த்துக்குங்க. சென்டரில் இருக்கணும், ஈவனாகவும் இருக்கணும். வச்சுட்டு நம்ம மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். அந்த ரவுண்ட் ஷேப்பில் மேலேயே ஒரு தையல் போட்டுகிட்டே வந்துடுங்க. பின் குத்திக்கிங்க, நகராமல் இருக்கும்.
ஒரு தையலுக்கு ரெண்டு தையல் வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். போட்டுட்டு லேஸ் ஒர்க் கொடுத்துக்கலாம், நல்லாயிருக்கும். ரெண்டு ஸ்லீவுக்கும் இதுமாரி ரெடி பண்ணிக்கிங்க. பேக் சைடு வந்து இந்தமாரி பிசரெல்லாம் ரவுண்டாக கட் பண்ணி விட்டு நீங்கள் எம்பிங் மடிச்சடித்து எம்மிங் வேணாலும் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஓவர்லாக் இருந்துச்சுன்னா ஓவர்லாக் போட்டுக்குங்க. இப்போ வந்து இந்த லீப்பை இந்த பக்கம் ஒரு ஷேப்பு, அந்த பக்கம் ஒரு லீப்புன்னு இப்படி அந்த முக்கோணத்தை வந்து இப்படி திருப்பி விட்டிங்கன்னா லீப் மாதிரி கிடைக்கும். அதில் வந்து நம்ம பாசி ஒர்க் பண்ணிக்கலாம். நான் சாரியில் லாஸ்ட்டில் காட்டுறேன் இந்த ஸ்லீவ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் பிக்சர் காட்டுறேன். ஒன்ஸ் ஒரு ஒன்று ஒன்று இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம்னுங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கணும். பார்க்குறதுக்கு அது அழகாக இருக்கும். இப்போ வந்து லேஸ் கொடுத்துக்கலாம். நம்ம சுற்றி அந்த ரவுண்டு ஃபுல்லும் லேஸ் வேணாலும் கொடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் பைப்பின் த்ரெட்டு கூட கொடுத்துக்கலாம். நான் வந்து லேஸ்க்கு தான் கொடுக்க போகிறேன். அதே மாதிரியே ஸ்லீவ் அந்த ரவுண்ட் ஷேப்பு அப்படியே கீழேருந்து ரவுண்ட் ஷேப்பு அப்புறம் இந்த பக்கம் வந்துடணும். பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும் ஸ்லீவு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள். வீடியோவில் நிறைய டிசைன் ப்ளவுஸ் எல்லாம் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கள். பிடிச்சி பார்த்து நீங்களும் தச்சு பழகுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இதுதான் சாரீ. சாரியோட ப்ளவுஸு ஸ்லீவு இப்படி தான் இருக்கும். பேக் நெக்கு இப்படி தான் இருக்கும். டேசல் பாருங்கள் அழகாக இருக்குது. முன்பக்கம் வந்து லேஸ் மட்டும் கொடுத்துருக்குறேன். சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அட்டகாசமான டிசைனாக இருக்குது. Okay friends, thank you.